ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கர்ம யோகம் இருக்கும் மகர லக்னம். இது கர்ம யோகத்தை பற்றி இந்த மகர லக்னத்துக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னால் நான் கர்ம தோஷத்தை பற்றி சொன்னேன், அது மேசம் லக்னத்துக்கு உள்ளது. இப்போ கர்ம யோகம் இது மகர லக்னத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மகர லக்னங்கிறது கர்மஸ்தானம், காலபுருஷனுக்கு 10வது இடம், தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம். அதே சமயத்தில் இதை கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த கர்மஸ்தானம் அப்படின்னா இது எப்படி இந்த மகர லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு இருக்கும், அதே போல் இந்த கர்ம யோகம் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும், எப்படி இருந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ கர்ம யோகம் அப்படிங்கிறத கர்மகாரகனாக நம்ம சனி பகவானை சொல்கிறோம். அப்போ சனி பகவான் உங்களுக்கு யோகமாக இருப்பார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் சொல்ல வர விஷயம். ஏன்னா சனி பகவானுடைய முதல் வீடு மகர லக்னம், ரெண்டாவது வீடு கும்ப லக்னம். இதில் மகர லக்னத்தை தான் நம்ம கர்மஸ்தானம்னு சொல்கிறோம், கும்பத்தை சொல்கிறது கிடையாது. அதனால சனி பகவானுக்கு ஒரு பவர்ஃபுல்லான இடத்த சொல்கிறதுனா அது மகர லக்னம்தான். ஏன்னா இந்த மகர லக்னத்தில் பிறக்கிறவங்களை பார்த்திங்கன்னா வாழ்க்கை நிலையே மிக வித்தியாசமாக இருக்கும். நிறைய ஒரு மாறுபட்ட வாழ்க்கையில் வாழக்கூடியவங்க இந்த மகர லக்னத்தில் பிறக்கிறவங்க. நிறையவே இயல்பாக ஒருத்தங்களுக்கு எது எப்போ நடக்குமோ அந்த விஷயங்கள் நடக்காமல் நிறைய ஒரு மாறுபட்ட வாழ்க்கை நிலையை அமைச்சு கொடுக்கறது இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களோட வாழ்க்கை தான். ஏன் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா தொழில் செய்யும் போதும் பார்த்திங்கன்னா தொழில், இதுக்கடுத்து அவங்களுடைய திருமண வாழ்க்கை, இதெல்லாம் இந்த மகர லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு நிறைய வித்தியாசப்படும்.
அதாவது சாதாரண குடும்பத்தில் பிறந்து மிக உயர்ந்த நிலைக்கு வரக்கூடியவங்க இந்த மகர லக்னத்தில் பிறக்கிறவங்களாக இருப்பாங்க. அதே போல் மிக உயர்ந்த குடும்பத்தில் பிறந்து அடையாளமே தெரியாமல் போகிறவங்களும் இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்க தான் இருப்பாங்க. அதே போல் திருமணங்கிறது அவங்க ஒரு சமூகத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த சமூகம் சம்மந்தப்பட்ட இதில் திருமணம் செஞ்சு வாழ்க்கை நிலை சரியாக போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த மகர லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா திருமணங்கிறது வித்தியாசமாக இருக்கும். பெரும்பாலும் வந்து இவங்களுக்கு சமூகத்தை தாண்டி வேறு எங்காவது ஒரு மாறுபட்ட திருமணங்கள் நடக்கிறது. அதே போல் சில பேருக்கு திருமண வாழ்க்கையே இல்லாமல் இருக்கிறது. திருமணம் ஆகி அதில் மிகப்பெரிய ஒரு பிரிவை சந்திக்கிறது. திருமணத்தினால மிகப்பெரிய இழப்பை சந்திக்கிறது. அதே போல் தொழிலில் சில மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்கிறது. அதே போல் தொழிலில் மிகப்பெரிய உச்சத்துக்கு போகிறது. இதெல்லாம் வந்து மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தான் நடக்கும். ஏன்னா இது கர்மகாரகனோட இடம். இங்கே இந்த கர்மத்தோட, அதாவது பல கர்மத்துக்கு தகுந்த மாதிரி தானே வாழ்க்கை நிலை அமையுதும்பாங்க ஒவ்வொரு பிறவிலையும். இது கர்மக்காரங்கனோட இடமா இருக்கிறதுனால இதில் பிறக்கிறவங்களுக்கு நிறைய வித்தியாசமான சம்பவங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். இப்போ இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூட நான் சில உதாரணத்தை சொல்கிறேன். முன்னாள் முதல்வர் காமராஜ் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரை கர்ம வீரர்னே சொல்லுவாங்க. அவர் மகர லக்னம் கிடையாது, ஆனால் மகரத்தில் அவருக்கு சனி பகவான் இருப்பார். அவருக்கு பார்த்திங்கன்னா அவர் வாழ்க்கையில் அவர் மிக உயர்ந்த பதவிக்கெல்லாம் போனார். ஆனால் அவருக்கு திருமணம் நடக்கலை. அதே போல் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் சாருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கலை, ஆனால் மிக உயர்ந்த பதவிக்கு போனார். அதே போல் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவருக்கும் திருமண வாழ்க்கை இல்லை, ஆனால் பிரதமராக இருந்தார், புகழ்பெற்ற பிரதமர். அதனால் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா சனி பகவானோட அந்த கர்ம யோகம் இருக்கும். இப்போ சனி பகவானுடைய முழு ஆற்றலும் இவங்களுக்கு இருக்கும்போது சனி பகவானோட யோகம் இவங்களுக்கு வேலை செய்யும். அப்படி இருக்கும்போது இவங்க வாழ்க்கை நிலையை எப்படி அமைச்சுக்கணுன்னா ரொம்ப எளிமையாக இருக்கணும். சனி பகவான் வந்து வாழ்க்கையை வந்து எளிமையாக இருக்கிறவங்கள தான் விரும்புவார். எளிமைனா தனக்கு தகுதி இருந்தாலும் அந்த தகுதியை வெளிப்படுத்தாமல் பணிவோடு இருக்கிறத தான் விரும்புவார். ஆடம்பர வாழ்க்கையை விரும்ப மாட்டார். ஆடம்பர வாழ்க்கையில் இருக்கிறவங்கள சோதிச்சிருவார். இப்போ நீங்கள் நான் சொன்ன காமராஜோ, வாஜ்பாயோ, அதே போல் அப்துல் கலாமோ, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிக எளிமையாக இருப்பாங்க. அதில் தான் அவங்க வெற்றியே இருந்தது. ஆனால் அவங்களுக்கு இயற்கையிலே அந்த மாதிரி ஒரு குணநலனையும் கொடுத்துருந்தார். அதனால் அவங்க ஈஸியாக ஜெயித்தாங்க, புகழோடு இருக்காங்க. கர்ம யோகம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய புகழை தான் சொல்கிறது. அந்த புகழோட வாழக்கூடிய, அதாவது தகுதி உள்ளவங்களாம் மகர லக்னக்காரங்களுக்கு தான் கிடைக்குது. அந்த மகர லக்னத்தில் பிறக்கிறவங்கள பார்த்திங்கன்னா பெரிய பதவிக்கெல்லாம் வந்துடுறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் சாதாரண நிலையிலிருந்தே வந்திருப்பாங்க. சாதாரண மனிதர்கள் மிக உச்சத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனால் மகர லக்னத்தில் இருந்து பேராசைப்பட்டு பெரிய அளவில் பொருளாசை புகழாசை இருக்கிறவங்க ரொம்ப கீழவும் வந்திருப்பாங்க, கஷ்டத்தில் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ஏற்ற சனி அஷ்டம சனியெல்லாம் வரையில் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க அதிகம் பாதிக்கப்படுவாங்க. மகர ராசிக்காரங்க தான் அதிகமாக வந்து ஜாதகம் பார்ப்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சனி பகவான் என்ன காரகம் கொடுத்துருக்காருங்கிறதே அவங்க புரிஞ்சிக்காமல் உலக வாழ்க்கையில் அதிக ஈடுபாடு காட்டுவாங்க. அதிகம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. தொழிலில் உச்சத்துக்கு வர நினைப்பாங்க. அப்போ தான் எல்லாம் மாட்டிக்குவாங்க. அது சனி பகவானுக்கு ஆகாத இடம், சனி பகவானுக்கு பிடிக்காத தன்மை. அதை செய்யும்போது அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அதனால தான் இந்த மகர ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ஏழரை சனி அஷ்டம சனியிலலாம் ரொம்ப புலம்புவாங்க, ரொம்ப கஷ்டம் இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் அவங்களுக்கு யோகத்தை கொடுக்குறவரே சனி பகவான் தான். இது மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் தெரியாது. மகர லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இரும்பு யோகம், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் அவங்க இருந்தாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. இரும்பு அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு தொழிற்சாலை நடத்துகிறது, தொழிற்சாலைனா மிஷினரி வச்சு தொழில் நடத்துகிறது. ஏன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில், வாகனம் இரும்பில் தான் வரும், வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில், ஆயில் சம்மந்தப்பட்ட தொழில், இதிலெல்லாம் வந்து மகர லக்னக்காரங்க மிகப்பெரிய வளர்ச்சியை அடைவாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து அந்த காரகம் அவர்கிட்ட இருக்கும். இப்போ எல்லாம் படிச்சுட்டு ஐடி துறையில் இருக்காங்க.
ஆனால் இந்த ஐடி துறையிலேயே அவங்க எந்த சாஃப்ட்வேரை எடுத்து பண்ணணும், எந்த கம்பெனியில் இருக்கணும்னா இந்த மாதிரி ஆயில் சம்மந்தப்படுறது, இரும்பு சம்மந்தப்படுறது, இப்படி அதே போல் இன்னும் எளிமையான வேலைகள், அதாவது சில இதில் மருத்துவம் கூட எடுத்துக்கலாம். மருத்துவத்துக்கும் சனி பகவான் வருவார். அதுபோல் சில வேலைகளுக்கு வந்து சனி பகவானோட காரகத்தன்மையாக பார்த்து அவங்க வேலையில் எடுத்து செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. அதே போல் அவங்க வாழ்க்கையில் வந்து எளிமை இருக்கணும். எளிமையை விட்டு மாறினாங்கன்னா அவங்களுக்கு கஷ்டங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மகர லக்னக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அவங்க அவங்க பேரில் சொத்து வாங்கினாங்கன்னா இருக்காது, நிலைக்காது. அதாவது இப்போ வீட்டில் இருக்கவங்களோட கூட்டாக ஜாயிண்டாக வச்சுருந்தா கூட அதுவே ஒரு விருத்தியாக இருக்காது, நல்லா இருக்காது. மகர லக்னக்காரங்களுக்கு சொத்து வாங்கினாங்கன்னா கஷ்டப்படுவாங்க. சொத்து வாங்கின பிறகு தான் அவங்களுக்கு கஷ்டமே வரும். ஏன்னா சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் சொத்து சேர்க்கிறது. அதே போல் ஆனால் சனி பகவானுக்கு நீங்கள் சொத்து வாங்கினா கஷ்டம் தருவார். ஆனால் வாகனத்தை வாங்கினீங்கன்னா யோகம் தருவார். வாகனங்கிறது இரும்பில் வருது. அதனால் வாகன யோகம் வந்து இந்த மகர லக்னக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருது. இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தை வாங்கினாலும் உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும் இரும்பு. அதே போல் பார்த்திங்கன்னா தொழில் வேலை பார்க்குறவங்களோட சாதாரண தொழிலாளியோட நட்பு வச்சுருந்தா நல்ல வாழ்க்கை நிலை உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த சாதாரணமாக இருக்கிற தொழிலாளர்களுக்கு தலைவராக இருப்பாங்க, தொழிற்சங்க தலைவர். இதெல்லாம் மகர லக்னக்காரங்க இருந்தாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும், அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதாவது தொழிற்சங்கம் அப்படிங்கையிலேயே சனி பகவானோட ஆதிக்கம் வந்துடும். தொழிலாளர்கள் பூரா சனி பகவானோட காரகத்துவமாக இருப்பாங்க. அதனால் இந்த மகர லக்னக்காரங்க தொழில் சம்பந்தமாக தொழில் அதில் உள்ள தொழிலாளர்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில் யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் இவங்க பேரில் சொத்து சேர்க்கிறது, பெரிய பேங்க் பேலன்ஸ் வைக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும், பாதிப்பை கொடுத்துரும். அதனால அதுக்கு தகுந்தவாறு இவங்க வாழ்க்கை நிலையை அமைச்சிக்கணும். இப்போ கர்ம யோகம் அப்படிங்கிறது இன்னும் சில விஷயங்கள் இதில் சொல்லணும். முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது. இவங்களுக்கு வந்து கோயில் வழிபாடு செய்கிறதோட முன்னோர்கள் வழிபாடு தான் மிக சிறப்பாக இருக்கும் மகர லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா கோயில் வழிபாடு பிரசித்தி பெற்ற கோயிலெல்லாம் இவங்க வழிபாடு செய்யும்போது இவங்களுக்கு விரயத்தை உண்டாக்கும். ஏதோ ஒரு விரயத்தை செஞ்சுருவாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் இடமாக வர தனுசு, அதுதான் கோயில். அது இந்த மகர லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா விரயஸ்தானமாக இருக்கும். அதனால் இவங்க கோயில் வழிபாடு செய்கிறதோட மகர லக்னங்கிறது கர்மஸ்தானமாக இருக்குது. இவங்க முன்னோர்கள் வழிபாடு செய்யும்போது மிகப்பெரிய ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுறாங்க. பொதுவாக இவங்க வந்து சொத்து சுகம் சேர்த்து வசதி வாய்ப்புகளோட இருக்கிறதோட இவங்களுடைய புகழும் பேரும் இருக்கிற மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை நிலையை அமைச்சிக்கிட்டாங்கன்னா இந்த மகர லக்னக்காரங்களுக்கு கர்மயோகம் வந்து மிக சரியாகவே வேலை செய்யும். கர்மயோகம் அப்படிங்கிறது கர்ம காரகனான சனி பகவானோட ஆசீர்வாதத்தால் கிடைக்கிறது. அதனால் இந்த கர்மயோகத்தில் இருக்கிறவங்க யாருன்னு கேட்டால் மகர லக்னத்தில் பிறந்தவங்க தான். மகர லக்னக்காரங்க என்ன செய்யலான்னா ஒரு நீதிமான், அதாவது நேர்மையை விரும்பக்கூடியவங்களாக இருக்கணும். இவங்க பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த நீதியை சொல்லக்கூடிய அரசர்களாகவோ இல்லை பஞ்சாயத்து செய்யக்கூடிய தலைவர்களாகவோ, இன்றைக்கி லாயர்கள் இந்த மாதிரிலாம் வந்து நீதிமன்றம் நீதியை சார்ந்து இவங்க இருந்தாங்கன்னா இன்னும் தொழில் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க வந்து தொழிலில் வந்து ஒரு நீதி நேர்மையாக இருக்கும்போது இவங்களுக்கு உயர்வு கிடைச்சிருது. அதே போல் மீடியேட்டர், ரெண்டு பேருக்கு நடுவில் தீர்த்து வைக்கக்கூடிய சில பிரச்சனைகளை இவங்க வந்து செஞ்சாங்கன்னா இவங்க வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குது. இவங்களுக்கு வேலை வேறு இருந்தால் கூட இந்த சனி பகவானுடைய காரகத்துவத்தை இவங்க ஏதோ ஒரு வகையில் செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை நிலையும் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் போகும். இந்த பதிவில் நான் இன்னும் எவ்வளோ பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த மகர லக்னம் கர்மயோகம் இருக்குது அப்படிங்கிறத தான் சொல்கிறதுக்காக நான் இந்த பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.